நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. யூகேயிலிருந்து ஐம்பதினாயிரம் பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் சர்ச்சையாகவும் இங்கே யூகேயில் இருக்கிறது. லண்டனில் பல நூற்றுக்கணக்கானவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப நாடு கடத்தல் காட்சிகள் இருக்குதானே, அதை வீடியோ எடுத்து உள்துறை அலுவலகம் ஒரு TikTok கணக்கை திறந்து ஒரு கொடுமைத்தனத்தை ஒரு ஒரு கிளிக் பைட்டாக வெளியிட்டிருக்கிறதாக இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. யூகே அரசாங்கத்தின் மீது இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கள் எல்லைகளில் ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் மீட்டெடுப்பது என்ற வாசகத்தோடு சுய விபரத்தால் பகிரப்பட்ட சோதனைகள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் கைதிகள் கைதுகளுடைய வீடியோக்கள் யூகே உள்துறையால் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா மியூசிக் போட்டிருக்கின்றார்கள். அந்த நாடு கடத்தல்கள் மற்றும் கைதுகளின் காட்சிகளை இடுகையிடும் உள்துறை அலுவலக TikTok கணக்கு இருக்குதானே, இது ஒரு கொடுமை தன்மையானது, ஒரு கிளிக் பைட்டாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அட் செக்யூர் பார்டர்ஸ் யூகே என்ற கணக்கு TikTokல போய் பார்த்தோம்னா, எங்கள் எல்லைகளில் ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் மீட்டெடுப்பது என்பதுதான் அவர்களுடைய சுலோகம். செவ்வாய்க்கிழமை அன்று அதை அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். முதல் இருபது வினாடி வீடியோவில் மக்களுக்கு கைவிலங்கிடப்படுவது, விமானங்களில் அழைத்து செல்லப்படுவது, சட்டவிரோத தொழிலாளர்களை கைது செய்வது, சோதனைகள் செய்யப்படுவது எல்லாத்தையும் வீடியோவாக TikTokல போட்டிருக்கின்றார்கள். இதுதான் இப்பொழுது மிகப்பெரிய சர்ச்சையும் விமர்சனமாக இருக்கிறது இங்கே யூகேயுடைய இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட். இது ஒரு செய்தியோடு முடிவடைகிறது. மேலும் அது இப்போதுதான் ஆரம்பிக்கிறது என்ற செய்தியோடு முடிவடைகிறது. அதாவது தொடர்ச்சியாக நாங்கள் இவ்வாறு செய்வோம். ஐம்பதினாயிரம் பேரை நாடு கடத்தி இருக்கின்றார்கள். இப்ப சித்திரவதையிலிருந்து விடுதலை என்ற அமைப்பினுடைய புகலிட கோரிக்கை பிரிவின் தலைவர் சைல் ரெனால்ட்ஸ் தெரிவிக்கும் பொழுது, அரசாங்க சோதனைகளின் மிருகத்தனத்தை இந்த கிளிக் பைட் ஆன்லைன் பொழுதுபோக்காக மாற்றுவதன் மூலம் பெறக்கூடிய மலிவான அரசியல் ஆதாயம், அந்த ஆதாயத்தை இந்த அரசாங்கம் தெளிவாக குறிவைக்கிறது என்று சைல் ரெனால்ட்ஸ் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த அரசியல் தொடர்பு பாணி கோடை காலத்தில் ஏற்கனவே இங்கே கலவரங்கள் நிகழ்ந்தன. புகலிட விடுதிகளில் இப்ப ஹோட்டல்கள் இருக்கின்ற அகதிகளுக்கு எதிரான வன்முறைகளை தூண்டியது.
பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் மேலும் இந்த அரசாங்கம் அகதிகளை அகதிகள் மீதான வன்முறைகளையும் கலவரங்களையும் தூண்ட நினைக்கிறதா என்கின்ற கேள்விகளையும் மனித உரிமை அமைப்புகள் எழுப்பியிருக்கின்றன. இப்ப பிடித்து ஐம்பதினாயிரம் பிடி பேரை பிடித்து அனுப்புகிறார்கள். அதை டிக்டாக்ல போட்டு இங்க உள்ள இளைஞர்களுக்கு அதை கொடுக்கின்றார்கள். ஏனெனில் இப்ப அரசியலுக்காக இவ்வாறு செய்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது மாறியிருக்கிறது. இந்த இடத்துல வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். இவ்வாறான கலவரங்களை தூண்டக்கூடிய விடயத்தை இவர்கள் ஏன் செய்கின்றார்கள்? அரசியலுக்காக செய்கின்றார்கள், வாக்குகளுக்காக செய்கின்றார்கள். இங்கிலாந்தில் அக்கறையுள்ள மக்கள் புலம்பெயர்ந்தோர் மீதான அரசாங்கத்தின் இந்த நெருக்கடி கொடுமையால் இப்பொழுது பீதியடைந்திருக்கின்றார்கள். இப்ப நாட்டை ஒன்றிணைப்பதில் கவனம் செலுத்துவதா, டிக்டாக்கில் வந்து அகதிகளுடைய டிபோர்டேஷனை போடுவதா என்று அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். என்னன்னா, இப்ப இங்கிலாந்துல புகலிடம் தேடுபவர்களை வரவேற்கும் திறன் தற்பொழுது மிக அதிகமாக குறைந்து போய்விட்டது. இப்ப இங்க வராதீர்கள், அகதிகளே இங்கே வராதீர்கள் என்பதுதான் இங்கே இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை. இப்ப அறநிலைகள் கவுன்சிலின் வெளியுறவு இயக்குனர் இம்ரான் ஹுசைன் என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பாவில் உள்ள அகதிகள் ஒரு சிறிய பகுதியினர் மட்டுமே இங்கிலாந்துக்கு இந்த போட்ல வருகின்றார்கள். இங்கே வருபவர்கள் யூகே உடன் ஏற்கனவே உள்ள தொடர்புகளை கொண்டிருக்கிறார்கள். இங்கே குடும்பங்கள் சிலதுகள் இருக்கின்றன, நீண்டகால கலாச்சார இணைப்புகள் இருக்கின்றன, அவர்களோடு சேர முடியும், சேரலாம். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இவர்கள் இந்த டிக்டாக்ல போட்டு மக்களை கேவலப்படுத்துகின்றார்கள். கெய்ஸ்டமர் என்னன்னா லேபர் எம்பிக்களிடம் இளைஞர்களுக்கான சமூக ஊடக ஊடகத்தை திறந்து விட்டிருக்கின்றார் என்று அவர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. TikTok வீடியோக்கள் இதை மாற்றாது என்று இளைஞர்கள் சொல்கின்றார்கள். இப்ப ஆன்லைனை தவறான தகவல்களை கையாள்வதையும் இந்த கணவாயை கடந்து, இந்த சேனலை கடந்து இங்கே ஆபத்தான முறையில் மக்கள் வருவதை தடுப்பதாக நோக்கமாக கொண்டு இந்த கணக்கை உருவாக்கி, TikTok கணக்கை உருவாக்கி உள்ளதாக உள்துறை அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இது மடத்தனமான ஒரு விஷயம் என்று இங்கே விமர்சகர்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தற்போதைய பதிவுகள் ஆரம்பித்ததிலிருந்து சட்டவிரோத வேலை தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட கைதுகள் மற்றும் வருகைகளை காட்டும் புள்ளி விவரங்களையும் உள்துறை அலுவலகம் வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அதிகமானவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் தற்பொழுதுள்ள முக்கியமான பிரச்சனை. கடந்த ஆண்டு கைதுகள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாக உயர்ந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பின்னர் பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒரு கைதுகளாக இருந்தன. ஆகவே தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் ஐம்பத்தி ஒன்பது வீதம் கைது செய்து அவர்கள் திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். இப்ப இருக்கின்ற பிரச்சனை என்னன்னா, கைது செய்யப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் இங்கிலாந்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள்.
இப்ப நிழல் உள்துறை செயலாளர் கிறிஸ்பில் சொல்றார் என்னன்னா, இது வேலை செய்யாத மற்றும் ஒரு பரிதாபகரமான தந்திரம் என்று சொல்றார். TikTokஇல் சில பதிவுகளை வைப்பது சட்டவிரோத குடியேறிகளை தடுக்கும் என்ற கருத்து நகைப்புக்குரியது. இந்த கும்பல்களை நசுக்குவதற்கான அரசாங்கத்தின் முந்தைய தந்திரத்தை போலவே இதுவும் இருக்கிறது என்று கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய நிழல் உள்துறை செயலாளர் கிறிஸ்பில் தெரிவித்திருக்கின்றார். வேல்ஸ்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது சோதனைகள் நடத்தப்பட்டன. இதன் மூலம் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கைதுகள் நடந்தன. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்பொழுது பார்த்தா மிக அதிகமான குடியேற்ற அமைப்பை ஒழுங்கை மீட்டெடுக்க இந்த அரசாங்கம் பாடுபடுகிறது. சட்டவிரோத வேலையின் கவர்ச்சியை, இப்ப இங்க வந்தா வேலை செய்யலாம் என்று இந்த கவர்ச்சிகரமான அறிவுறுத்தல்களை எல்லாவற்றையும் இல்லாமலாக்க வேண்டும் என்பதுதான் இங்க உள்ள பிரச்சனை. ஐம்பதினாயிரம் சட்டவிரோத குடியேறிகளை அகற்றி நாடு கடத்துவதற்கான அரசாங்கத்தின் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. இப்ப தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இன்று வரை கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தி இருக்கின்றார்கள் யூகேயிலிருந்து. உள்துறை செயலாளர் சொல்றார் என்னன்னா, குடியேற்ற அமைப்பில் பெரும் சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியதன் பின்பு சட்டவிரோத குடியேறிகள் யூகேக்கு வருவது குறைந்திருக்கிறது. யூகே முழுவதிலும் உள்ள குடியேற்ற அமுலாக்க அதிகாரிகள் தற்பொழுது வீடியோ தொழில்நுட்பத்தோடு அவர்கள் புள்ளி விவரங்களை சேகரிக்கின்றார்கள், எல்லோரையும் கைது செய்கின்றார்கள். கடந்த ஆண்டு செப்டம்பரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கைதுகள் தொடர்ந்து இங்கே உள்ள யூகே குடியேற்றவாசிகளை தடுப்பதற்கான பிரச்சனைகள் ஓரளவு தீர்க்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் இங்கே வர பயப்படுகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேல்ஸ் மற்றும் மேற்கு இங்கிலாந்திற்கான குடிவரவு அமலாக்க தலைவர் ரிச்சர்ட் ஜோன்சன் சொல்றார், சட்டவிரோதமாக வேலை செய்ய முடியாது, சமூகங்கள் இங்கே இதை பொறுத்து கொள்ள முடியாது என்று சொல்கின்றார். இன்னும் இன்னும் வேகமாக குடியேற்ற வாசிகளை கைது செய்வோம், அவர்களை கொண்டு அவர்களை கொண்டு போய் ஏற்றி அந்தந்த நாடுகளுக்கு விடுவோம் என்று அவர்கள் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வருகின்றார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி போத் மெடக்குள் உள்ள ஸ்டார் பாபஸுக்கு சென்றதன் சென்று அங்கு தேடுதல் நடத்திய பொழுது மூன்று பேரை கைது செய்திருக்கின்றார்கள். அக்டோபர் பதினான்கு ஸ்வான்சியின் கோபரில் உள்ள ஒரு வணிக தளத்திலே ஏழு சீனவர்கள் சீன நாட்டவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே புதிய எல்லை பாதுகாப்பு புகலிடம் மற்றும் குடிவரவு சட்டத்தின் மூலம் அரசாங்கம் இந்த சோதனைகளை விரிவுபடுத்தி அதிகமானவர்களை கைது செய்து அவர்களை வெளியே அனுப்பி கொண்டிருக்கிறது, நாடு கடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பணி பிரிட்டனின் எல்லைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் யூகேக்கு இருக்கிறது. ஆனால் ஆபத்தான சிறிய படகுகள்ல இங்க வந்து இவர்கள் குடியேற்ற அகதி அந்தஸ்து கேட்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. எனவே இவர்களை எவ்வாறாவது கைது செய்து டிபோர்ட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இன்றைய தகவல் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இதுவரையில ஐம்பதினாயிரம் பேரை இவர்கள் நாடு கடத்தி இருக்கின்றார்கள் யூகே என்பது. ஆகவே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இப்பொழுது யூகேயில் அகதிகளுக்கான எதிர்காலம் இல்லை என்பதுதான் தற்போதுள்ள நிலைமை. நல்லது நண்பர்களை, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.